Hare Krishna. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமி நிதி நாமினே. ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய 10வது ஸ்கந்தத்தினுடைய 10வது அத்தியாயம். நலக்குவேரா மணிகிரீவான் இரண்டு பேர். அவங்க இரண்டு பேருக்கும் Krishna எப்படி விமோச்சனம் கொடுத்தார், அவர்களுடைய வாழ்க்கை எப்படி துரதிருஷ்டவசமாக இருந்தது அப்படின்றதை போனதில் பார்த்தோம். அவருடைய வாழ்க்கை செல்வன் காரணமாக எவ்வளவு துரதிருஷ்டவசமாக இருந்தது, செல்வந்தர்களுடைய மனோபாவம் எப்படி இருக்கும், செல்வத்தினுடைய விஷயத்தினால் நம் பகவானிடம் சரணடையும் எண்ணம் ஏன் தோன்றுவதில்லை, இதெல்லாம் போன தடவை பார்த்தோம். நம்ம நாரத முனிவர் பகவான் Krishna உடைய ரொம்ப ரொம்ப நெருங்கிய பக்தர். அந்த நெருங்கிய பக்தர் என்ன பண்றார் அப்படின்னா, அவருடைய சிந்தனை அப்படித்தான் இருக்கு. எப்படி இருக்கும்னா, பக்தருடைய சிந்தனை அப்படித்தான் இருக்கும். எல்லாவற்றையும் எல்லாரையும் எப்படி பகவானுடைய வாசஸ்தலத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பது, அனைவரையும் திருத்த முடியாதா, அனைவரும் ஏன் நரகத்தை நோக்கி போகின்றார்கள், அவன் நரகத்திலிருந்து போவதை தவிர்த்து பகவானினுடைய வாசஸ்தலத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பது எப்படி அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் தான் பக்தர்கள். அப்போ அவரும் அதான் யோசிக்கிறார். இந்த நலக்குவேரா மணிகிரீவா இரண்டு பேரும் மிருகம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, மிருகம் போல சிந்தனையில் இருந்து கொண்டிருக்கின்றார்களே, எப்படி அனுபவிப்பது, எப்படி உடலுறவு கொள்வது, எப்படி மாமிசம் சாப்பிடுவது, எப்படி தகாத பாலுறவு வச்சுக்கொள்வது, எப்படி மது போதையில் இருந்து கொள்வது, எப்படி சூதாடுவது, இப்படின்னு தகாத வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்களே அப்படின்னு மனவேதனை அடைகிறார் இந்த நாரத முனிவர். இன்றைக்கும் பார்க்கிறோம். நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு மனிதன் அவன் என்ன அப்படின்னா, தன்னை ஒரு கலாச்சாரத்தினுடைய பங்காக பார்க்க வேண்டும். ஆடை அணிவது, அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் தன்னுடைய வெளிப்படுத்திக் கொள்வது, இதெல்லாம் மிருகம்தான் செய்யும். மிருகத்துக்குடைய வேலை என்ன? ஒரு நாயோ பூனையோ அல்லது ஒரு மாடோ என்ன பண்ணும் அப்படின்னா, தன்னுடைய எதிர்பாலான அந்த மாட்டை கவர வேண்டும். குதிரையா இருக்கட்டும், கழுதையா இருக்கட்டும், எல்லாம் அதான் பண்ணும். ஆண் மாடு பெண் மாட்டை கவர வேண்டும், பெண் மாடு ஆண் மாட்டை கவர வேண்டும். இதே தான் அந்த கவர்ச்சி தான் வாழ்க்கையினுடைய எல்லா விதமான விஷயமும் நடந்து கொண்டிருக்கு. அப்போ அதே மாதிரி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அந்த மணிக்குவேரா நலக்குவேரா ரெண்டு பேரும். அப்போ இதை நாரத முனிவர் யோசிக்கிறார், இவங்களுக்கு தகுந்த ஒரு பாடத்தை கொடுக்க வேண்டும், ஆனாலும் இவர்களுக்கு ஏதாவது அருளையும் பாலிக்க வேண்டும். அதுதான் அவருடைய சிந்தனை. அப்போ என்ன பண்றார், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சரியான தண்டனை என்ன? மரங்களாக வாழ்வது. மரங்களுடைய அதான் தண்டனை. யார் ஒருத்தர் தன்னுடைய உடலை காட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்றாரோ அவருக்கு தண்டனை என்ன? அடுத்த பிறவியில் மரமாக பிறக்க போறார். இல்லை மரங்கள் தான் அப்படியே நிற்கும் பல ஆண்டுகளாக உடலை காட்டிக்கொண்டு, வெயில் மழை என்ன மழை வந்தாலும் சரி, காற்றடித்தாலும் சரி, பனி வந்தாலும் சரி, எல்லாம் வந்தாலும் மழையால் ஒன்றும் பண்ண முடியாது.
உடலை காட்டிக்கொண்டு நிற்கும். அதான் அவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு தண்டனை அப்படின்னு அவர் நினைச்சார் அவர். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இருந்தாலும் தன்னுடைய மனோபாவத்தினுடைய காரணமாக என்ன பண்றார் அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் முதல்ல 100 ஆண்டுகள், தேவர்களுடைய 100 ஆண்டுகள் மரங்களாக இருப்பீங்க. இங்கேயே அதே இடத்துல எங்கே நீங்கள் இருக்கீங்களோ அங்கே வந்து நீங்கள் மரங்களாக பிறப்பீர்கள். அடுத்த யுகத்தில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, உங்களுக்கு பகவான் பூர்ணமான பகவானினுடைய நேராக பார்க்கக்கூடிய ஒரு மகோபாகியம் கிடைக்கும். எல்லாம் வல்ல அந்த இறைவனை பார்ப்பதற்கான ஒரு மகோபாகியம் கிடைக்கும். அந்த பாக்கியத்தின் காரணமாக நீங்கள் மறுபடியும் உங்களுடைய வாசஸ்தலத்துக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு கருணையான தண்டனையை கொடுக்கின்றார் அவர். எவ்வளோ அற்புதம் பாருங்க. நாமெல்லாம் அகங்காரத்தை என்ன பண்ணுவோம், நீ அப்படி ஆகிவிடு இப்படி ஆகிவிடுன்னு சாபத்தை கொடுப்பதற்கு தான் தூண்டிப்படுவோம். நமக்கு சக்தி இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி. அவ்வளவு சக்தி மிகுந்த மனிதர் அவர். அவர் நினைத்திருந்தால் அவர்களை அப்படியே திருத்தியிருக்கலாம், தண்டனை கொடுத்திருக்கலாம். அவர்களும் எப்படி மாறுவது, பகவானை பார்ப்பதனால் மாற முடியும் அப்படின்ற விஷயத்திற்காக அவர் என்ன பண்றாங்க, அவங்களுக்கும் ஒரு கருணையான தண்டனையை கொடுக்கின்றார் அவர். அப்படின்னா அகம் பக்த பராதீனகா, பகவான் Krishna சொல்றார் இல்லையா, என்னுடைய பக்தன் என்னை கூப்பிட்டால் நான் வருவேன். அகம் பக்த பராதீனகா, பக்தனிடம் நான் சரணடைகின்றேன். எவ்வளவு அற்புதமான விஷயம். நாம Krishna இடம் சரணடைந்தால் நாம் பக்தன். ஆனால் நீங்கள் பக்தன் ஆனால் தான் Krishna உங்களிடம் சரணடைவேன்றார் அவர். எவ்வளவு அற்புதமான உறவு முறை. நாம Krishna இடம் சரணடைந்தால் நாம் பக்தனாக மாறிவிடுவோம். Krishna என்ன சொல்றார், நீ என்னுடைய பக்தனாக மாறினால் நான் உனக்கு சரணடைவேன்னு சொல்றார் அவர். அகம் பக்த பராதீனக, என்னுடைய பக்தர்கள் என்னை ஆட்கொண்டு விட்டனர் அப்படின்றது அர்த்தம், அதற்குரிய அர்த்தம். அதான் அவர் பகவான் Krishna ருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வரும், நைக்க கர்ம கிருத். ந ஏக கர்ம கிருத், நல்ல வார்த்தை இது. ந ஏக கர்ம கிருத்னா என்ன, பகவான் ஏதாவது ஒரு செயலை செய்தால் அந்த செயல் வந்து ஒரு காரணத்துக்காக இருக்காது, பல காரணங்களுக்காக இருக்கும். ந ஏக கர்ம கிருத், பல வேலைகளை செய்வதற்காக ஒரு வேலையை செய்து விடுவார். இங்கேயும் பாருங்க, தான் உரல்ல கட்டப்பட்டாச்சு. இந்த உரல்ல இருந்து என்னால் நீங்கள் என்ன நினைச்சீங்க, யாரு யசோதாமா என்ன நினைச்சாங்க அப்படின்னா, உரல்ல கட்டியாச்சு, இனிமே இந்த குழந்தையால வந்து அங்கங்கே போக முடியாது, வேற ஏதாவது சேட்டைகளை செய்ய முடியாது, எனக்கு எந்த விதமான குறைபாடுகளும் ஏற்படுத்த முடியாது வீட்டில், இதான் நினைச்சாங்க அவங்க. பெரிய ஒரு மர உரல்ல கட்டியாச்சு அவங்கள, நான் இனிமேல் வீட்டு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சாச்சு. Krishna என்ன பண்றார், என்னால் இந்த மர உருளையை நகட்ட முடியாதா, நான் காட்டுகின்றேன்னு என்ன பண்றாங்க, மர உருளையே நான் உருளி காட்டி கொடுறார் அவர். அது முதல் வேலை. இரண்டாவது வேலை என்ன, நீங்கள் பண்ண தவறை உலகம் முழுக்க அனைவரும் வந்து உங்களை வந்து சரி செய்ய வேண்டும். யாரை, யசோதா மைய. அது அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். எப்படி ஒரு சின்ன குழந்தையை உருளை கட்ட முடியுமான்ட்டு எல்லா கோபிகளும் வந்து அவர்களை வந்து நிந்திப்பதை பார்க்க போறோம். அது இரண்டாவது வேலை. மூன்றாவது வேலை என்ன, என்னுடைய பக்தன் ஒருத்தர் ஒரு சாபத்தை கொடுத்துட்டான் ரெண்டு பேருக்கு.
நான் வருவேன் அப்படின்ட்டு சொல்லி வார்த்தையும் கொடுத்தாச்சு. அப்போ அந்த பக்தனுடைய வாதத்தை பூர்த்தி பண்ணுவதற்காக நானும் வரேன் அப்படின்னு சொல்லி அந்த இரண்டு மரங்களையும் கீழே சாய்த்து அந்த இரண்டு மரங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த நலக்குவேரா மணிகிரிவா ரெண்டு பேருக்கும் பாப விமோசனம் கொடுக்கின்றார் Krishna. அப்போ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ந ஏக கர்ம கிருத், ஒரே ஒரு செயலை செய்து பல செயல்களை பூர்த்தி செய்யக்கூடியவர் இந்த Krishna ன்றதை பார்க்கிறோம் நம்ம. அப்போ இதுதான் வந்து முதல்ல என்னாச்சு, அப்போ இரண்டு நபர்களும் வெளில வராங்க. இரண்டு நபர்களும் Krishna ரை வணங்குகிறார்கள். Krishna ரை அவங்க தெரியும், அதையும் இவர் கொடுத்திருக்கார். யாரு? நாரத முனிவர். உங்களுக்கு வந்து மரங்களாக இருந்தாலும் உங்களுடைய ஞாபசக்தியை நான் குறைக்காமல் வைத்திருப்பேன். அந்த ஞாபசக்தியின் வெளிப்பாட்டினால் நீங்கள் என்ன பண்ண முடியும், நாங்கள் தவறு செய்தோம் என்பதை உணர்ந்து 100 வருடங்கள் அப்படியே மரமாக இருந்து அதற்கப்புறம் Krishna ரிடம் வணங்கி Krishna ரிடம் நீங்கள் வந்து உங்களுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு மறுபடியும் வாசஸ்தலம் போக முடியும். உடனே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா Krishna ரிடம் வணங்குகிறார்கள். Krishna ரிடம் வந்து அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்கள் பார்க்கலாம். 10வது அத்தியாயத்தில் அற்புதமான ஸ்லோகங்கள் பின்னாடி வரும். என்ன அப்படின்னா இந்த நபர்கள் இரண்டு பேரும் Krishna ரை துதி பாடுவார்கள். பாகவத புராணத்தில் வரக்கூடிய அனைத்து விதமான துதி பாடல்களில் இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். நலக்குவேரா மணிகிரீவா பாடக்கூடிய பாடல்கள் ஒரு 20 ஸ்லோகங்கள் இருக்கு. பகவானை போற்றி பாராட்டுவார்கள். யார் அந்த பகவான், பரபிரம்மம்னா யாரு, எல்லா விதமான விரிவாக்கம் என்ன, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விரிவாக்கத்திற்கும் ஆதி யாரு, அங்கம் யாரு, இது எல்லாமே அவர்கள் சொல்லுவார்கள். அதே மாதிரி இந்த உலகத்திற்கே வந்து காலம்ன்றது எது? இன்னைக்கு நிறைய பேருக்கு இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக காலம்னு சொன்னீங்க என்ன சொல்லுவீங்க, ஒரு செகண்ட்னு சொல்லுவீங்க. ஆனால் நம்மளுடைய சாஸ்திரத்தில் காலம்ன்றது என்னன்றதை விவரிக்கப்பட்டிருக்கு. அறிவியலால் விவரிக்க முடியாது. வெறும் காலம்னு நம்ம வந்து அதை வந்து மெஷர் பண்ணிடுவோம். ஒரு செகண்ட், ஒரு மில்லி செகண்ட், ஒரு நானோ செகண்ட், ஒரு அவர், ஒரு நாள், ஒரு வருடம்னு அவன் வந்து காலத்தை வந்து வெறும் மெஷர் பண்ணியிருக்கோம். ஆனால் காலம்னா என்ன அப்படின்றதை சொல்லக்கூடியது சாஸ்திரம் சொல்லுகின்றது நமக்கு. அதே மாதிரி அதையும் சொல்றாங்க, Krishna வந்து எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவர். இந்த பௌதிக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ரஜோகுணம், தமோ குணம், சத்வகுணம்னு சொல்லக்கூடிய 3 குணங்கள் வந்து மனிதனுக்கு மட்டும்தான், Krishna ருக்கு கிடையாது. இந்த Krishna வந்து அது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் அப்படின்ற விஷயத்தையும் போற்றி பாராட்டுகிறார்கள். அதற்கப்புறம் நான் சொன்ன மாதிரி Krishna வந்து உருக்கிரமா அப்படின்னு சொல்லி அவருடைய லீலைகளை பற்றி சொல்லுவதற்கு வர்ணனையே பத்தாது, அதை எப்படி நாங்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் இரண்டு பேரும் அந்த Krishna ரை வந்து வலம் வந்து அவருடைய பாதத்தை தொட்டு கும்பிட்டு, Krishna, நாங்கள் செய்த தவறை உணர்கின்றோம், எங்களுக்கு வந்து உங்களுடைய கருணையினால் உங்களுடைய பக்தர் வரும்படி நீங்கள் தான் செய்தீர்கள். எவ்வளோ முக்கியமான விஷயம். நமக்கெல்லாம் இன்னைக்கு பாக்கியம் என்ன அப்படின்னா, Krishna ருடைய பக்தர்கள் இந்த உலகத்திலும் உலாவிக் கொண்டிருக்கின்றார்கள் அங்கங்க. அவர்களிடம் போய் நாம் சரணடைந்து அவர்களிடம் நாம் வினவி கேட்டுக்கொண்டு நாமும் Krishna ருடைய பக்தனாக எப்படி மாறுவது நம்ம கேட்டோம் அப்படின்னா அந்த பக்தர்களும் நம்முடைய வாழ்க்கையை செவ்வனே சீரமைத்து கொடுப்பார்கள்ன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
அந்த நபர்கள் நம்மளுடைய வாழ்க்கை பாதையை சரிபடுத்தி கொடுப்பார்கள். எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும், எப்படி வாழ்க்கையில் செய்யக்கூடிய அனைத்து தவறுகளையும் வெளியில வர முடியும்ன்ற விஷயத்தையும் காட்டி கொடுக்க முடியும். அந்த நபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதான் அவங்க சொல்றாங்க, உங்களுடைய கருணையினால் நான் என்ன பண்றோம், எங்களுக்கு வந்து நாரதன்ற ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைத்தது. அந்த பாக்கியத்தின் காரணமாக நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுடைய துரதிருஷ்டவசமான நிலையிலிருந்து வெளியில வந்தோம் அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்றார் அவர். அப்ப Krishna சொல்லக்கூடிய வார்த்தையை பாரு. Krishna என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு நான் காரணம் இல்லை, என்னுடைய பக்தன் தான் காரணம். அவன் நினைத்திருந்தால் அப்படியே சென்றிருந்தான், உங்களை வந்து எதுவும் பண்ண வேண்டாம், நீங்கள் இப்படித்தான் இருக்க போகின்றீர்கள், மிருகம் போல வாழப் போகின்றீர்கள் போயிருந்தான் அப்படின்னா நீங்க மாட்டு பல வருடங்கள் ஒன்றும் மிருகம் போல வாழ்ந்து கொண்டிருந்திருப்பீர்கள். உங்களுடைய மிருக வாழ்க்கையிலிருந்து மனித வாழ்க்கையை கொண்டு வந்தது என்னுடைய பக்தன் தான். அந்த பக்தனுக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும் அப்படின்ற விஷயத்தை சொல்றார் அவர். அந்த பக்தனிடம் சரணடைந்தனால் உங்களுக்கு நான் வந்து பாவ விமோசனம் எடுத்துக்கொள்கிறேன்னு சொல்லி, நீங்கள் இனிமே போய் உங்களுடைய தந்தையினுடைய வாசஸ்தலமான குபேரனுடைய தலத்துக்கு போய் அங்கே நீங்கள் பக்தி தொண்டில் ஈடுபடுங்கள், என்னை பற்றி நினைங்கள், எனக்கு பக்தி தொண்டில் ஈடுபடுங்கள். அப்படி ஈடுபட்டீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கையினுடைய முடிவிலேயே உங்களுக்கு வந்து நான் மோட்சம் கொடுக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அவர்களை அனுப்பி வைக்கின்றார் Krishna. அப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, அவங்க போனதுக்கப்புறம் என்னாச்சு, அவங்க கிளம்பி போயாச்சு. இப்போ நம்மளுடைய கதைக்கு வரணுமே. என்ன கதை? 10வது ஸ்கந்தத்தில் யசோதாமையுடைய கதைக்கு வரும். அந்த கதைக்கு வந்ததுக்கப்புறம் Krishna என்ன பண்ணுறார், அதே அவங்க எல்லாரையும் அவங்க வெளில அனுப்பிச்சாச்சு, அவங்க ரெண்டு பேருக்கும் பாவ விமோசனம் கொடுத்தாச்சு. திருப்பி எல்லாரும் ஊரே வந்து பார்க்குது. ஊர் பார்க்கும்போது ரெண்டு பெரிய மரங்கள் கீழே விழுந்திருக்கு. எப்படி இந்த மரங்கள் கீழே விழுந்தன? ஊர் என்ன நினைக்குது அப்படின்னா, இந்த இரண்டு மரங்களும் Krishna மேலே விழாம எப்படியாவது Krishna ஐ காப்பாத்திட்டாரே நாராயணர் அப்படின்னு யோசிக்கிறாங்க எல்லாரும். இந்த இரண்டு மரங்களும் அப்படியே Krishna மேலே விழுந்திருக்கலாமே, விழுகலை, கொஞ்சம் தள்ளி விழுந்திருக்கு. Krishna ருக்கு எந்த விதமான பாதகமும் ஏற்படலை. ஆனால் Krishna ஐ பார்க்குறாங்க, ஒரு பெரிய உரலை கட்டப்பட்டிருக்கு. என்னப்பா இது ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வருத்தப்படுறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றதை நம்ம அடுத்து வரக்கூடிய அத்தியாயங்களில் பார்க்க முடியும். ஆனால் கடைசியாக முடிக்கும்போது என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பாகவதத்தில் இவ்வளவு அற்புதமான விஷயங்களுக்கு மத்தியிலையும் நம்மளுடைய ஞானம் இருக்காங்க. பாகவத சப்தகா நடத்தி கொண்டிருக்கிறார் நிறைய நபர்கள். ஸ்ரீல பிரபுபாதர் அடிக்கடி சொல்லுவார், பாகவத சப்தகா நடத்துவதனால் என்ன பொருள், என்ன பலன் இருக்கு, நீங்கள் என்ன பண்ண போறீங்க? பாகவதத்தினுடைய 10வது ஸ்கந்தத்தில் இதே நம்ம பேசிக்கிற ஸ்கந்தத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கதையாக சொல்லிக்கொண்டு ஒரு ஆடம்பரமான செய்யுளை எடுத்துக்கொண்டு அதில் வந்து சில விஷயங்களை சொல்லி எல்லாரையும் ஆனந்தப்படுத்தி Krishna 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 ன்னு சொல்லி கிளம்பிடுவீங்க. ஆனால் இந்த ஸ்லோகங்களிலும் இந்த அத்தியாயங்களிலும் வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்கள், தாத்பரியங்கள் இருக்கின்றதை யாரும் சொல்லிக் கொடுப்பதே இல்லை. நலக்குவேரா மணிகிரிவாவுடைய வாழ்க்கையை நாம் என்ன தெரிஞ்சுட்டோம்? தாமோதருடைய வாழ்க்கை, தாமோதர் நடந்த லீலைகள் நாம் என்ன தெரிஞ்சிட்டோம்?
Krishna உடைய விஷயங்கள் முன்னாடி பிரபஞ்சத்தை காட்டினார் வாயிலிருந்து என்ன தெரிஞ்சிட்டோம், நமது வாழ்க்கையில் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற விஷயங்களில் பாகவதம் ஒவ்வொரு ஸ்லோகமாக இருக்கட்டும், ஒவ்வொரு அத்தியாயமாக இருக்கட்டும், அதுவும் குறிப்பாக இந்த 10வது ஸ்கந்தம் இருக்கு இல்லையா, அந்த 10வது ஸ்கந்தம் தான் நிறைய பேர் வந்து பாகவத சப்தகா நடத்தி கொண்டிருக்கிறார்கள், Krishna லீலைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கையில் இந்த பாகவத சப்தகா மூலியமாக எப்படி வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துவது, வாழ்க்கையில் கிருஷ்ணமயமாக மாக்குவது அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் நமக்கு ஸ்ரீல பிரபுபாதர் போன்ற நாரத முனிவருடைய சீடர்களாக பிரபுபாதரை போன்றவர்கள் நமக்கு எடுத்து கொடுத்துக்கின்றார்கள். பாகவத புராணத்தினுடைய மகிமை எடுத்து உரைக்கின்றார்கள். அதையும் நாம் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை செவ்வனே வாழ்மானால் Krishna உடைய கருணை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஹரே Krishna.